Jenraam Media நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
இன்னைக்கு நாடாளுமன்றத்துல ஆரம்பிச்ச மிக ஒரு விவகாரம் அப்படிங்கிறது இன்னைக்கு Tamilnadu தெருக்கள் வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு. ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய வார்த்தைகள் இன்றைக்கு ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையாக மாறி இருக்கு. அவர் முதல்ல நாடாளுமன்றத்துல பேசும்போது Tamilnadu எம்பிக்கள் நாகரீகமற்றவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. முதல்ல அவருடைய அவருடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க? அதுல நிறைய டீகோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல அவரோட பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் பேச்சு கொஞ்சம் அநாகரிகமான பேச்சா தான் இருக்கு. அவர் சொல்ற மாதிரி நாகரிகமற்றவர்கள்னு நாடாளுமன்ற உறுப்பினர்களை, Tamilnadu அரசை, Tamilnadu மக்களை சொல்றாரு. ஆஹ் அவர் பேச்சுல உண்டான முரண்கள், உண்மைக்கு மாறான செய்தி, பொலிட்டிக்கலா அவர் எடுத்து எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாட்டை நியாயப்படுத்தும் விதமாக அவர் பேசுறது, அதுக்கப்புறம் மொழி அரசியலை அல்லது புதிய கல்விக் கொள்கைங்கிற அரசியலை Tamilnadu மாணவர்களிடம் புகுத்துவது, அதுக்கப்புறம் கடைசியாக அரசமைப்பு சட்டத்துக்கு மாறாக ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்களை, நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நிதி தரமாட்டேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறது.
ம்.
இது எல்லாமே அவர் தரப்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இதையெல்லாம் தாண்டி இதை இதை எழுப்பியவர்கள், உரிமை குரல் எழுப்பக்கூடியவர்களை, இதுல நியாயம் வழங்கு அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைக்கக்கூடியவர்களை ஜனநாயக விரோதிகள்னும் நாகரிகமற்றவர்கள்னும் அவர் பேசுவது சரியான பேச்சு இல்லை.
ம்.
அது கண்டிப்பாக கண்டனத்துக்குரிய பேச்சு.
ம்.
முதலமைச்சர் வந்து மன்னர் மாதிரி உங்களை நினைச்சுக்கிட்டு எல்லாரையும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சரியான விஷயமாகத்தான் இருக்குது.
ம்.
அவர் அநாகரிகமானவர்கள் அல்லது நாகரிகமற்றவர்கள்னு சொல்றதோட நிக்கல, Tamilnadu டில் இருக்கக்கூடியவங்க Tamilnadu மாணவர்களுடைய எதிர்காலத்தை, கல்வியை அழிக்கிறீர்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு.
ம். ம். ம்.
பொலிட்டிக்கலாகவும் முதலமைச்சர் முதல்ல ஒத்துக்கொண்டார், இப்போதான் அதுக்கப்புறம் ஒரு யூட்டா நடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாரு. அதுவும் உண்மைக்கு மாறான செய்தி.
ம்.
ஆக எல்லா விதமான அரசியலையும் அப்புறம் முதலமைச்சரை ஒரு அவதூறும் செய்யறாரு.
ம்.
அவர் முதல்ல ஒப்புக்கொண்டார், அப்புறம் சூப்பர் சிஎம் ஒருத்தர் வந்து தான் வந்து மாத்திட்டாரு அப்படின்னு இல்லாத
ம். யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் சிஎம் தன்னுடைய நிலைப்பாட்டுல இருந்து மாறினாரு. முதல்ல அவங்க வந்து கையெழுத்து போட தான் வந்தாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு.
வந்தாங்க.
அப்போ யாரோ ஒருத்தர் அப்படிங்கிற ஒரு யாரோ ஒரு கேரக்டரை புதுசா இவங்க இன்ட்ரடியூஸ் பண்றாங்களோ?
அப்படி ஏதேனும் கேரக்டர் இருக்கா? அதுக்கு நீங்க முதலமைச்சர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வரிதான் முக்கியமானதாக இருக்கு. மக்களின் எண்ணங்களுக்கு நாங்கள் கட்டுப்பட்டவர்கள், ஆனா நீங்க நாக்பூருக்கு கட்டப்பட்டு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இதுல யாரோ ஒருவர் சூப்பர் சிஎம் எல்லாம் சொல்றதுதான் இழிவு, இழிவுபடுத்துறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்க we we are keen to execute this, we are keen to do this.
ம். ம்.
ஆனா அதுக்குன்னு நாங்க வந்து இதுல உண்டான மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸை பற்றி ஆய்வு செய்வதற்கு நாங்க ஒரு கமிட்டியை நிறுவி இருக்கிறோம். அந்த கமிட்டி இதையெல்லாம் ஆய்வு செய்து எங்களுக்கு பரிந்துரைகளை கொடுக்கும், அதன்படி நாங்கள் செயல்படுகிறோம் அப்படின்னு எழுதியிருக்கிற ஸ்டேட்மெண்ட் அது.
ம்.
அதுல we are keen to do this அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு நீங்க ஏற்கனவே ஒப்புக்கொண்டு விட்டீர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
நீங்க வந்து ஒரு விஷயத்த என்னிடம் சொல்றீங்க, நீ நான் வந்து அதை பரிசீலிக்கிறேன், என்னுடைய சூழல்களுக்கும் இது உகந்த உகந்ததாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேற்றுகிறோம் அப்படின்னு சொன்னா நான் எஸ் சொல்லிட்டேன்னு அர்த்தமா?
ம்.
நாங்கள் பரிசீலிக்கிறோம்னா நீ ஏன் நிராகரிக்கல, பரிசீலிக்கிறோம்னு சொன்னல அப்படின்னு சொல்றது நியாயமா? எங்களுடைய சூழல்களுக்கும் உகந்ததாக இருந்தால் என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஏற்றுக்கொண்டால் நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னா அதை வந்து செய்ய செய்ய மாட்டேன்னு நீ எங்க சொன்ன, இப்ப திடீர்னு சொல்ற, அன்னைக்கு ஒத்துக்கிட்டா இன்னைக்கு செய்ய மாட்டேன்னு சொல்ற அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
அந்த லெட்டருடைய சீஃப் செக்ரட்டரியுடைய லெட்டரை லெட்டருடைய டோன் என்ன? நாங்க குழு போட்டிருக்கிறோம், குழு குழு என்ன பரிந்துரை கொடுக்குதோ அதன்படி நாங்க செயல்படுகிறோம்.
ம்.
மற்றபடி உங்களுடைய எம்ஓஇல சைன் பண்ணணும்னு சொல்றீங்க, நாங்க அதை செய்யறதுக்கு தயாராக செய்வதற்கு ஆர்வமாக இருக்கிறோம், ப்ரொவைடட் எங்களுடைய குழுக்கள் எல்லாம் அதுக்கு எஸ் சொன்னா அப்படின்னு போட்ட கடிதத்தை நீங்க வந்து எஸ் சொன்னீங்கன்னு சொல்ல முடியுமா?
ம். அப்ப வந்து ஒன்றிய அமைச்சர் வந்து நாடாளுமன்றத்துல பேசும்போது தேசிய கல்விக் கொள்கையை வந்து திமுக அரசு ஆதரித்தது அப்படின்னு சொல்றது பொய்ன்னு எடுத்துக்கலாமா சார்?
அதனாலதான்
எந்த அடி அந்த ஆதாரமுமே இல்லாம அப்படி பேசுறாங்கன்னு சொல்ல முடியுமா?
அதற்கான ஆமா, எந்த ஆதாரமுமே இல்லாம அப்படி பேசுறாங்க. அதுக்கான ஆதாரங்கள் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் அதை வெளியில போட்டிருப்பாங்க. முதலமைச்சருக்கு அவர் வந்து எழுதிய கடிதத்துக்கு, பிரதமருக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதினாரு, அதற்கு பதில் ஒன்றிய கல்வித்துறை அமைச்சரிடமிருந்து வந்தது. அந்த கடிதத்துல ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, நீங்க என்இபியை ஏற்றுக்கொள்ளவில்லை,
ம்.
மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால நாங்க பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு. நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதை அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு.
ம்.
நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லைங்கிறத அக்னாலேஜ் பண்ணியிருக்கிறாரு. ஆனா இப்போது அது வந்து அந்த மிரட்டலுக்கு பிறகு நீங்க நாங்க ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நானூறு கோடியை உங்களுக்கு தரமாட்டோம், நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் நாங்க பணம் தரமாட்டோம் அப்படின்னு சொன்னதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட எதிர்வினைகளின் அடிப்படையில இப்ப வந்து முதல்ல ஏத்துக்கிட்டாங்க, இப்ப பல்டி அடிக்கிறாங்கன்னு அவங்க ஒரு புதிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே பல்டி அடிக்கிறது தமிழ்நாடு இல்லை, அவங்க தான்
ம். ம்.
இல்லாத விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதாக சொல்றாங்க. அது ஒண்ணு. அதுக்கப்புறம் ஆதாரத்தை குடு அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை. என்ன சொல்றாங்க, ஒரு அதிகாரிகளிடத்துல பேசும்போது அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஓரலாகத்தான் ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் அங்க வந்து சிக்கலாக இருக்கு.
ம்.
அதிகாரத்துல இருக்கக்கூடியவர்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி அது ஆகுது.
ஓகே.
அதனால அது அது உண்மை வந்து அவர்களிடத்துல இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்க வந்து வேறு விஷயத்தை சொல்றதுக்கு முயற்சி செய்யறாங்க. நான் ஏற்கனவே இரண்டு மூன்று முறை சொன்ன மாதிரி அந்த வசந்த மாளிகை சினிமா சீன் தான் அதுல நினைவுக்கு வருது.
ம்.
காணாம போன நெக்லஸ், சிவாஜி கணேசன் பெரிய பண்ண ஜமீன்தாராக இருப்பாரு. அவருடைய வீட்டுல ஒரு நெக்லஸ் காணாம போகும். அது சிவாஜி கணேசனுடைய பர்சனல் அசிஸ்டன்ட், பர்சனல் செக்ரட்டரி வாணிஸ்ரீயினுடைய சூட்கேஸ்ல இருந்து கிடைக்கும். அது அவர் வந்து ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்பாரு செக்ரட்டரிட்ட.
ம். ம்.
என்ன நடந்ததுன்னு கேட்க வேண்டியவர் ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்பாரு.
ம்.
அது அந்த கேள்வியை அவங்களால தாங்க முடியாது. அவங்களுடைய நேர்மையை சந்தேகிச்சு வந்த கேள்வியை தாங்க முடியாது. அதனால அவங்க உடனே சொல்லுவாங்க, நீங்க பணக்காரங்க சின்னதுரை,
ம். ம்.
நீங்க நினைச்சா காணாம போன நெக்லஸ் என்னோட பெட்டியில இருந்து மட்டும் இல்ல, என்னோட கழுத்துல இருந்தும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இதை விட பவரோட பவரை வேற எந்த ஸ்டேட்மெண்ட்டும் சொல்லிட முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். எந்த தத்துவமும் இவ்வளவு தெளிவாக ஒரு உண்மையான நிலையை விளக்கிவிட முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு பவர்ஃபுல்லான ஒரு வசனம் அது.
ம்.
நீங்க நினைச்சா யாரு வேண்டுமானாலும் என்கிட்ட ஒத்துட்டு போனேன்னு போனீங்க, இப்ப மாறிட்டீங்கன்னு சொல்ல முடியும் அவங்களால.
ம்.
அதை ஆமா என்ன, அவர் கனவான் அமைச்சர், ஒன்றிய அரசுல இருக்கக்கூடியவர், அவர் பொய் சொல்ல மாட்டார், நீங்க ஆனா பொய் சொல்றீங்க அப்படின்னு சொல்வதற்கு நிறைய பேர் கிளம்பி வரும் வரக்கூடும்.
ம்.
ஏற்கனவே இருக்கிறாங்க.
நீங்க சொல்லும்போது நீங்க சொல்லும் போது அதான் இப்போ அபிஷியலான ஸ்டேட்மெண்ட், அபிஷியலான ஒருத்தர் பேசுறாரு அப்படிங்கறதுக்கான கிரெடிபிலிட்டி எல்லாமே கேள்விக்குள்ளாகுது சார்.
வேற வேற
நீங்க சொல்வதை கே ம்.
கேள்விக்குள்ளாகுது. ஆமா, கேள்விக்குள்ளாகுது. ஸ்டேட்மெண்ட்டாக இவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்களா? தமிழ்நாடு சீஃப் செக்ரட்டரி லெட்டர் கொடுத்துருக்காங்களா? அவங்க கோட் பண்ற லெட்டர் இதுதான், இந்த வார்த்தைகளை தான் அவங்க கோட் பண்றாங்க.
ம்.
We are keen to sign அப்படின்னு சொல்றதை தான் சொல்றாங்க. நாங்கள் உங்கள் இந்த திட்டத்துல கையெழுத்திட ஆர்வமாக இருக்கிறோம். எங்க கமிட்டிலாம், நாங்க போட்ட கமிட்டிலாம் அதுக்கு ஆய்வு செய்து எங்களுக்கு அறிக்கை கொடுத்ததுக்கு பிறகு அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அந்த அறிக்கை வந்து நெகட்டிவா இருந்ததுன்னா நெகட்டிவாக போயிடும், கையெழுத்து போட மாட்டோம். அது போக we are keen to sign அப்படின்னு சொல்றது நான் ஏற்கனவே இப்போ மனிதா மனிதால சாரோட பேசினேன்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாலேயே பேசியிருக்கிறேன் மனிதா மனிதால. அதற்கும் முன்னால அந்த puthiyathalaimurai நிகழ்ச்சியில பேசினேன். எல்லா இடத்துலையும் சொன்னது இதுதான். ஒவ்வொரு துறைக்கும் துறை சார்ந்த நடை இருக்கு, மொழி நடை.
ம்.
அதுல அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லாங்குவேஜ், அதாவது நிர்வாக ரீதியாக அரசு அரசு அலுவலகங்கள்ல உள்ள நிர்வாக ரீதியான மொழி வந்து இப்படிதான் இருக்கும். பட்டுன்னு முகத்துல அடிக்கிற மாதிரி நாங்க அதை செய்ய மாட்டோம்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
நாங்க செய்யறோம், ஆனா எங்களுடைய குழு அதுக்கு எஸ் சொன்னா செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதுக்கு இப்ப சார் பாலச்சந்திரன் சாரோட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, இந்த கீழ்கண்ட ஏழு நிபந்தனைகளையும் ஏழு விஷயங்களையும் நீங்க செய்துட்டு வந்தா உங்களுடைய மனுவை பரி பரிசீலிக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு தான் நாங்க லெட்டர் கொடுக்கணும்
ம்.
அப்படின்னு சொல்லுவாரு. மக்கள் கேட்கிற அனைத்து விஷயங்களையும் உங்களால செய்ய முடியாது, ஆனா அவங்கள்ட்ட நோ சொல்றத ரொம்ப நாகரிகமாக அவங்க மனம் புண்படாமல் சொல்லணும்னு எங்களுக்கு ட்ரைனிங்லயே சொல்லுவாங்க அப்படின்னு இப்ப சொன்னாரு.
ம். ஓகே. இப்போ இந்த இதை பொறுத்த வரைக்கும் சார், இப்போ கல்விக்கான நிதி கேட்கறாங்க தமிழ்நாடு தரப்புல இருந்து, அந்த பக்கம் இருந்து இன்னும் வரல, இல்ல கொடுப்பதற்கான எந்த வாய்ப்புமே இருக்கிற மாதிரியும் தெரியல. அப்போ இதுக்கு யாராவது ஒருத்தர் வந்து பொறுப்பேற்கணும். அந்த பொறுப்பை, அந்த பழிய தூக்கி தமிழ்நாடு அரசு மேல ஒன்றிய அரசு போடுறாங்க அப்படின்னு எதை நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசு மேல போடுறாங்க. ஆனா உண்மையான, அதாவது என்ன, எந்த விஷயத்துக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு மேல போடுறாங்க? மொழி அரசியலை கையில எடுத்துட்டு கலாட்டா பண்ணுது தமிழ்நாடு அரசு.
ம்.
தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காமல் பிரச்சனை பண்ணுது தமிழ்நாடு அரசு. எதற்கெடுத்தாலும் ஹிந்தி திணிப்பு அப்படின்னு பேசுது, பிரிவினையை தூண்டுது Tamilnadu அரசு அப்படின்னு எல்லா பிரச்சனைகளுக்குமான பழியை Tamilnadu அரசின் மீது போடுறாங்க.
ம்.
அதனால இந்த பணம் கொடுக்காம இருக்கிறது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்கும் இருக்காது அப்படின்னு நம்புறாங்க.
ம்.
ஆனா உண்மையிலேயே பணம் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கான அடித்தளத்தை போட்டதே ஒன்றிய அரசு தானே.
ம்.
தர்மேந்திர பிரதான் நிதி தர மாட்டோம், இதை ஏற்காவிட்டால் நிதி தர மாட்டோம்னு சொல்ற நாள் வரைக்கும் Tamilnadu ல இந்த பிரச்சனைகள் யாரையாவது யாராவது பேசினாங்களா? ஒன்றிய அரசு வஞ்சித்து விட்டதுன்னு வேற காரணங்களுக்காக பேசியிருக்காங்க. இந்த இதுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு நீங்க சொன்னதுனாலதான் எல்லாரும் ஹார்ஷா ரியாக்ட் பண்றாங்க.
ம்.
நீங்க பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஆசிரியர்களுடைய சேலரிக்கு அல்லது மாணவர்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான நிதியை கொடுக்க மாட்டோம்னு அவங்க வாழ்க்கையில அவங்க வயிற்றுல நீங்க அடிப்பீங்க.
ம்.
ஆனா எதிர்வினை மட்டும் எதுவுமே இல்லாம சாந்தமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது எப்படி சரியாக இருக்க முடியும்? அதை குறித்து கேள்வி எழுப்பவர்களை நீங்க நாகரிகமற்றவர்கள், ஜனநாயக விரோதிகள், குழந்தைகளின் எதிர்காலத்தை அழிப்பவர்கள் அப்படின்னு நீங்க வரிசையா அடுக்குறீங்க. அதற்கு எதிர்வினை ஆற்றக்கூடிய முதலமைச்சர் கடுமையான வார்த்தைகள்ல தான் பதில் சொல்றாரு.
ம். இப்ப இந்த இதை பொறுத்த வரைக்கும் yes sir, yes sir.
எப்ப இல்ல இல்ல எப்ப பேசணுமோ அப்ப பேசித்தானே ஆகணும். உண்மையை ஸ்பேட ஸ்பேடுன்னு சொல்லித்தானே ஆகணும்.
ஓகே. இப்போ இந்த இதுல நீங்க ஆரம்பிக்கும் போது நீங்க ஒண்ணு குறிப்பிட்டு சொன்னீங்க, இன்னைக்கு எம்பிக்கள் வந்து நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கும் போது Tamilnadu ஐயும் அவர்கள் இப்படிதான், தமிழர்களையும் இப்படி அவமதிக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க. எம்பிக்கள் நாடாளுமன்றத்துல நடந்துகிட்ட ஒரு விதத்தை, அஹ் அதன் மீது வைக்கக்கூடிய விமர்சனத்தை ஒட்டுமொத்த Tamilnadu மக்களுக்கு மீதான விமர்சனமாக பார்க்கலாமா அதை?
ஆஹ் எம்பிக்கள்ங்கிறது யாரு? படிச்சு வாங்கி பட்டம் வாங்கி அங்க அப்பாயின்மெண்ட்ல போய் இருக்கக்கூடியவங்களா? Tamilnadu மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்க அனுப்பி அனுப்பப்பட்டவர்கள் தானே. அவங்க யாருடைய பிரதிநிதி? Tamilnadu மக்களுடைய பிரதிநிதி. அவங்க பேசுவது எல்லாம் Tamilnadu மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தான் பேசுறாங்க. அப்போ எம்பிக்கள் நாகரிகமற்றவர்கள் அப்படின்னு சொன்னா அவர்களை தேர்ந்தெடுத்தவர்களும் நாகரிகமற்றவர்கள்ங்கிற பொருள் தான் வருது.
ம்.
அது போக Tamilnadu ல கடந்த ஐம்பத்தி ஏழு வருடங்களாக ஐம்பத்தி எட்டு வருடங்களாக இருமொழி கொள்கைன்னு ஒன்று இருக்கு. அதை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள். அதை எந்த இரண்டு அரசுகள் உருவாக்கி கடைபிடித்து காப்பாற்றி வருகின்றனவோ அந்த இரண்டு கட்சிகளையும் தான் வந்து தொடர்ந்து அரசு பொறுப்புக்கும் Tamilnadu மக்கள் கொடுத்திருக்கிறா, வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த பிரச்சனையை சுட்டி காட்டி ஜனநாயக விரோதிகள் அப்படின்னு சொன்னா ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு மாறான கருத்தை கொண்டு அவர்களிடம் கேள்விகளை எழுப்பினால் அவர்கள் வந்து ஜனநாயக விரோதிகள் என்றும் அநாகரிகமானவர்கள், நாகரிகமற்றவர்கள் என்றும் சொல்றதை எப்படி பாக்குறது? அது தமிழ்நாட்டு மக்களை சொல்வதாகத்தான் இருக்கு.
ம்.
ஆனா அவர் சொல்லலைன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு.
ம். அது அதுதான் அந்த வார்த்தை அந்த வார்த்தை அந்த வார்த்தைகளை அவர் திரும்ப பெற்றதாகவும் செய்திகள் இருக்குல்ல. அப்போ இது இவ்வளவு தூரம் பேசணுமா சார்?
ஆஹ் திரும்ப ஆமா, அவர் திரும்ப பெற்றதாக சொல்லி சொல்லியிருக்காரு, உண்மைதான். பட் அந்த சொற்களுக்காக திரும்ப பெற்றிருக்கிறாரு. ஆனா அரசு வந்து பல்டி அடிச்சிடுச்சுன்னு சொல்றது, அரசு ஒரு you turn போட்டுடுச்சுன்னு சொல்றது, அது உண்மையா? முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டார், ஆனா யாரோ சூப்பர் சிஎம் வந்து அதை மாத்திட்டாங்க அப்படின்னு சொல்றது அது உண்மையா? மக்களுடைய கருத்து அறிந்து அரசுகள் தங்களுடைய நிலைகளை மாற்றிக்கொள்ளலாம். முதல்ல கொண்டு வந்தது மூன்று வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தது யாரு? அவங்க ஒரு வருஷம் மக்களுடைய போராட்டத்துக்கு பிறகு அந்த வேளாண் சட்டங்களை திரும்ப பெறவில்லையா? இதே தர்மேந்திர பிரதான் இருக்கக்கூடிய அமைச்சரவை தானே திரும்ப பெற்றது. அப்ப ஒரு நிலைப்பாடை ஒரு அரசியல் கட்சி எடுத்துடுச்சுன்னா, அதாவது இது ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக நான் சொல்றேன், பட் இந்த இதுக்கு அவங்க Tamilnadu ஏற்றுக்கொண்டதுன்னு சொல்வதற்கு எந்த விதமான ஆதாரமும் அவங்க கிட்ட கிடையாது.
ம், ம்.
அதை ஓரலாக சொன்னதாக மட்டும்தான் சொல்றாங்க.
ம்.
அது திரும்பவும் வசந்த மாளிகையில வாணிஸ்ரீ சொல்ற வசனத்துக்கு பொருத்தமானதாகத்தான் வந்து நிற்குது.
ம்.
மற்றபடி இதுல Tamilnadu குற்றம் சொல்வதற்கு எதுவும் இல்லை.
ம்.
அதனாலதான் பேரறிஞர்கள், இங்க இருக்கக்கூடிய அறிஞர்கள் சிலர், தமிழ்நாட்டுல கல்வி சமத்துவமா இருக்கா, ஏழைக்கு ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லையா, கல் ஏழைக்கு ஒரு மருத்துவம் பணக்காரருக்கு ஒரு மருத்துவம் இல்லையா, தமிழ்நாட்டிலேயோ India லேயோ மருத்துவம் செய்யாம India ல India வுக்கு வெளிநாட்டுல போய் மருத்துவம் செய்யறவங்க இருக்காங்க, இங்க உள்ள நம்ம ஃபேமிலிக்கெல்லாம் யாரு மருத்துவம் செய்யறது அப்படின்னு இன்றைக்கு தேதியில எது முதன்மையான பிரச்சனையோ அதை பத்தி பேசாம அதை வேற ஏதாவது ஒரு பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் நார்மலைஸ் பண்றதுக்கான முயற்சி. ஒன்றிய அரசு நமக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுல எதுவும் பிழை இல்லை என்ற ம உணர்வை தமிழ்நாட்டு மக்களிடத்துல விதைக்கக்கூடிய வேலையை அந்த நபர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். நமது பள்ளிகளுக்கு வர வேண்டிய பணம் வராமல் போவது அவர்களுக்கு உறுத்தலாக இல்லை. ஏற்கனவே இருக்கக்கூடிய சிஸ்டம் பல பல பத்தாண்டுகளாக விடுதலை பெற்ற India வில் இருந்து இன்று வரை இருக்கக்கூடிய வேறு பிரச்சனைகளை இப்போது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை பற்றி பேசும்போது அதை பற்றி பேசுவது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒரு பிரச்சனையை திசை திருப்புவது, அதுல சந்தேகமே கிடையாது. அத பாரதிய ஜனதா கட்சி செய்யல, ஒன்றிய அரசு செய்யலன்னா அதற்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களின் குரலாக இங்கே இருக்கக்கூடியவர்கள் இப்படியெல்லாம் பேசிக்கொண்டிருப்பார்கள் என்பதையும் நீங்க கண்கூடாக பார்க்க முடியும். இதுதான் இந்த பிரச்சனையில முக்கியமான விஷயங்களாக இருக்கு. தமிழ்நாட்டுக்கு எதிராக யார் யாரெல்லாம் எப்படியெல்லாம் ஒன்று கூடுகிறார்கள் என்பதை அறிந்து கொள்வதற்கான அரிய வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு.
மிக்க நன்றி சார். பல கேள்விகளுக்கு உங்களுடைய பதில்களை தெளிவாக கொடுத்திருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றி ராம்.